Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் Vijayalakshmi Sridhar, founder chairman of Disha Academy of Arts and Disha School of Excellence. இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் அக்னி தேவதை. பேரே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? தேவதை. நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் பிறந்தா இப்போல்லாம் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறத விட தேவதை வந்திருக்கா பிறந்திருக்கான்னு தான் சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஜென்ரலாகவே குழந்தைகளை தேவதைன்னு தான் சொல்கிறோம், பெண் குழந்தைகளை. நான் ஏன் அதோட அக்னியை சேர்த்தேன் அப்படின்னா, இனி உள்ள பெண் குழந்தைகளை யாராவது தொட்டால் சுடணும், நெருப்பு மாதிரி இருக்கணும் பெண் குழந்தைகளை. அதுக்கு தான் அக்னி தேவதைன்னு வச்சிருக்கேன். எதனால சுடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பெண்கள் சாரி பெண் குழந்தைகளுக்கு நடக்கிற நிறைய விஷயங்கள், அப்யூஸ், நீங்க எல்லா இடத்துலையும் கேள்விப்படுறீங்க இல்லையா? நம்ம முந்தியெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு நாட்டில் கேள்விப்படுவோம், அதுக்கப்புறம் வேற ஏதோ ஒரு ஊர்ல கேள்விப்படுவோம். இப்போ நம்ம ஊர்ல நம்ம பக்கத்து வீட்லயே நடக்கிற அளவுக்கு மோசமாயிட்டு இப்போ. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அப்பாவோ அண்ணாவோ அந்த குழந்தைக்கு எங்க போனாலும் துணைக்கு போக முடியுமா? கண்டிப்பா போக முடியாது. அப்போ அந்த குழந்தை எப்படி அவளவே காப்பாத்திக்க முடியும் அப்படின்னா தான், அதுக்கு தான் நான் ஒரு புதுசா அக்னி தேவதை அப்படின்ற பேர்ல செல்ஃப் டிஃபென்ஸ் டெக்னிக்ஸ். இது வந்து நீங்க வருஷ கணக்கா வந்து கத்துக்கணுமான்னா கிடையாது. ஒரு மணி நேரம் ஒர்க் ஷாப் தான். அந்த ஒரு மணி நேரத்துல ஒரு பத்து டெக்னிக்ஸ் சொல்லி கொடுப்பேன் நான். அந்த பத்து டெக்னிக்ஸ் வச்சு அந்த குழந்தை எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழல்ல இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடலாம். அந்த குழந்தை வந்து இப்போ ஷால் போட்டு போகுதுன்னா ஷால் பிடிச்சி யாராவது இழுத்தாங்கன்னா எப்படி அவளை காப்பாத்திக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அண்ட் பெண்களுக்கு செயின் ஸ்நாச்சிங் இப்பெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி டெக்னிக்ஸ் நிறைய சொல்லி கொடுத்துட்டு வரோம். இந்த டெக்னிக்ஸ் எங்கெல்லாம் சொல்லித்தரோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல சொல்லிட்டு வரோம். நிறைய என்ஜிஓஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணி படிக்க முடியாத குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரோம். இது இதுவரைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரைன்னு எல்லா ஊர்ல உள்ள குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். இனியும் எத்தனை குழந்தைகள் கேட்டாலும் கண்டிப்பா சொல்லித்தரதுக்கு ரெடியா இருக்கிறோம். இந்த கோர்ஸ் வந்து இப்போ ஸ்கூல்ஸ்லாம் ரெகுலரா எப்படி பிடி பீரியட்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி வாரத்துல ஒரு நாள் இந்த பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலைன்னு சொல்லி தனியா ஒரு பீரியட் இருந்துச்சுன்னா நம்ம கேள்விப்படுற இவ்வளோ விஷயங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா ஒரு குழந்தை அட்டாக் பண்ணும்போது தப்பிச்சு வர முடியும்னாலே வந்து அவளுக்கு ஒரு தைரியம் வந்துடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் கத்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு குழந்தை வந்து யாரோ அட்டாக் பண்றாங்கன்னா அவளுக்கு மனசுல தைரியம் இருக்கும், அதை எப்படியாவது அவனை தள்ளி விட்டுட்டோ அடிச்சிட்டோ வந்துடலான்னு இருக்கும். ஆனா எப்படி அடிக்கணுன்றத நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். சும்மா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சாதாரணமாக ஒரு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே இதை கற்றுக்கலாம். அண்ட் அதுக்கு அஞ்சு வயசுக்கு அஞ்சு படிக்கிற பிள்ளைங்களுக்கு உள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா டச் சொல்லித்தரோம் இல்லையா, பேட் டச் குட் டச்னு. அதில் வந்து டச்சே வேண்டான்னு சொல்லிக் கொடுங்க. குட் டச்சும் கிடையாது, பேட் டச்சும் கிடையாது.
யாருமே தொட வேண்டாம்னு சொல்லி கொடுங்க. சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தீங்கன்னா அது மைண்டில் ஆழமாக பதிஞ்சிரும், யாருமே தொட விட மாட்டாங்க. அண்ட் குழந்தைகளுக்கு நீங்கள், ஆண் குழந்தைகளுக்குமே வந்து இப்போ தேவைப்படுது, ரொம்பவே தேவைப்படுது, அவங்களுக்கும் நீங்கள் செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்லி கொடுங்க. அந்த டெக்னிக்ஸ் இருந்தாலே அந்த குழந்தை கொஞ்சம் தப்பிச்சு வெளியில வந்துடும். அண்ட் அது ஒரு நாள் கற்றுக்கிட்டா போதுமானா கண்டிப்பாக இல்லை. அந்த ஒரு நாள் கற்றுக்கிட்டதை டெய்லியே வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அட்டாக் பண்ணும்போது யோசிச்சுட்டு இருக்காது, ஓகே இப்போ எப்படி அடிக்கணும்னு யோசிக்காது, ஆட்டோமேட்டிக்லி இந்த அட்டாக்கு இப்படி தான் நம்ம டிஃபெண்ட் பண்ணணும்ட்டு பண்ணுவாங்க. ஸோ ஒரு நாள் என்கிட்ட கற்றுக்கிற இந்த ஒர்க் ஷாப்பை டெய்லி வீட்டில் அதுக்குன்னு ஒரு டைம், எப்படி ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கிட்டு அந்த பத்து டெக்னிக்ஸையும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டே வந்தீங்கன்னா யாரும் உங்களை தொட முடியாது. அப்படியே தொட்டாலும் உங்களால் தப்பிச்சு வெளியில வர முடியும். நம்ம கைகள் தான் நமக்கு ஆயுதம், பாதுகாப்பு, நமக்கு நாமே, அவ்வளோதான். ஸோ யாரையும் நீங்கள் ஹெல்ப்புக்கு எதிர்பார்க்கவே வேண்டாம். உடம்ப நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடணும். இந்த டெக்னிக்ஸ் கற்றுக்கிட்டா மட்டும் போகாது, அடிக்க தெம்பு வேணும். ஸோ அம்மா கொடுக்குற நல்ல ஃபுட் எல்லாத்தையுமே சாப்பிட்டு பெண் குழந்தைகள் உடம்பை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு இந்த டெக்னிக்ஸை டெய்லி கற்றுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே அக்னி தேவதை தான். நான் இந்த பேரில் ஒரு ஷார்ட் ஃபில்மும் எடுத்து யூடியூப்பில் போட்டிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, பெண் குழந்தைகளுக்கு எப்படி நீங்கள் டான்ஸ் பாட்டு சொல்லித் தரீங்களோ அதே போல் குழந்தைகளுக்கு தற்காப்பும் சொல்லிக் கொடுங்க, அதுவும் அவசியம்தான். அம்மா வீட்டில இருந்து தைரியமாக வெளியில போகிற பெண் குழந்தை தற்காப்பு கலையோட போட்டுமே எங்கே போனாலும், அது கணவன் வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், பப்ளிக்காக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அது அந்த பெண்ணுக்கு உதவியாக இருக்கும். ஆகையால் பெண் குழந்தை பெற்றோரே, உங்கள் குழந்தைகளுக்கு தற்காப்பு கலையை கற்றுத்தாருங்கள். ஆண் குழந்தை பெற்றோரே, உங்கள் குழந்தைகளுக்கு பெண்களை போற்றவும் மதிக்கவும் கற்றுத்தாருங்கள். நன்றி.